Hi all, welcome to our channel. It's new episode of my life. எல்லோருக்கும் Happy New Yearங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விட்டுருங்க, இனி பிறக்க போகிற வருஷம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் once again happy new year சொல்லிடுறேன். இது இந்த வருஷத்தோட வீடியோட லாஸ்ட் வீடியோ. நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு புது வருஷத்துலேருந்து இன்னும் நிறைய வீடியோ நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். யூஸ்ஃபுல்லான வீடியோவும் நான் கண்டிப்பாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு உடலை விட்டு விட்டு தான் என்னோடய பர்சனல் ஒர்க் இருந்தது, கொஞ்சம் முடியாமல் இருந்ததுனால செவ்வாய்க்கிழமை லாங் வீடியோ என்னால் போட முடியாமல் போயிடுது. அதே மாதிரி ஹேர் கட் டிப்ஸும் போட முடியாமல் போயிடுது. நான் கண்டிப்பாக அதுவும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன் புது வருஷத்துலேருந்து உங்களுக்காக. நீங்கள் யாரெல்லாம் வைகுண்ட ஏகாதசி ப்ளஸ் வந்துட்டு மறுநாள் திருவாதிரை விரதம்லாம் இருந்து துவாதசி சாரி துவாதசி விரதம் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி விரதம்லாம் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வீடியோ ஆக்சுவலி இன்றைக்கி புதன்கிழமை சீக்கிரமாகவே வர வேண்டியதுங்க, பட் என்னால் முடியலை. அதனால் உங்களுக்கு வந்துட்டு நியூ இயர் அன்றைக்கி இந்த வீடியோ வரும். இது பார்த்திங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வந்து செவ்வாய்க்கிழமை வந்ததுனால நான் முருகருக்கு வேல் அபிஷேகமும் சேர்த்து பண்ணியிருந்தேன். மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாயிருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் விட்டு விட்டு பண்ணதுனால அந்த பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் ஏதோ எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக கொஞ்சம் ஃபீல் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் பாசிட்டிவ் வைப் கிடச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நான் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கோயிலுக்கு போக முடியாதவங்க பார்க்க முடியாதவங்க என்னோடய வீடியோவில் அபிஷேகம்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்படிலாம் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தேன்னு சொல்லுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் வந்துட்டு நம்ம சாப்பிடாம தான் விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தவங்க ஹெல்த்தை பொறுத்து. சாப்பிடாம விரதம் இருக்க முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடாம விரதமும் இருக்கலாம். நாங்கள் வந்துட்டு எப்படின்னா எங்களுக்கு வந்து இட்லி தோசை அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறணும். அது வந்து எங்கள் முன்னோர்கள் வந்து அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் வந்து விரதம் இருந்தோம். ஒரு சிலவங்க காலையில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரிலாம் விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு கோயிலுக்கெலாம் போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். நான் கோயிலுக்கு போயிருந்தேன். பட் வந்துட்டு வெளியே அந்த சொர்க்கவாசல் வெளியே சாமி வர்றது மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுது. கோயில் சரியான கூட்டங்க. என்னால் அது வழியாக போயிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு சொர்க்கவாசல் வழியாக என்னால் வர முடியல. ஸோ டூ த்ரீ டேஸ் கழிச்சு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஏன்னா என்னால் கூட்டம்னாலே எனக்கு பயம், ரொம்ப அலர்ஜி. அது என்னமோ தெரில, அது ஸ்மெல்லு அவங்களுடைய அந்த கிளைமேட்டுக்கும் அந்த வேர்வை ஸ்மெல்லு அதுக்கு வந்து எனக்கு தலைவலி வந்துடும். ப்ளஸ் வந்துட்டு வாமிட்டும் வந்துடும். எனக்கு வந்து சேரவே சேராது. ஸோ அதனால் நான் வந்துட்டு போகலை. இன்னும் டூ த்ரீ டேஸ் கழிச்சு தான் நான் போவேன். வெற்றிகரமாக இந்த வாரம் வந்துட்டு வெத்தலை தீபமும் போட்டாச்சு. எத்தனாவது வாரம்ன்றது தெரில, எனக்கு மறந்துட்டு. நான் என்னோடய யூடியூப் சேனல் இது அது என்னது இது போ வீடியோ போஸ்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி பரிகாரம் பண்ணிகிட்ருக்கீங்க, எத்தனை வாரம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருவாதிரை வந்துட்டு சனிக்கிழமை வருதுங்க. ஐ மீன் ஜனவரி மூணாம் தேதி வருது. அப்போ வந்துட்டு எல்லா பெண்களும் வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஆனால் அது வந்து ஈவினிங் தான் அந்த விரதத்தை முடிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
அது என்னது கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு விரதம் இருக்கலாம் கன்னி பெண்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு கணவன்மார்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணம் ஆன பெண்கள் எல்லாருமே விரதம் இருந்தோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. குடும்பத்துக்கு வந்து செல்வ செழிப்பு கொடுக்குறதுக்கு, திருமண தடை இருக்குது அப்படின்னாலும் குழந்தை பாக்கியத்துக்காகவும் நம்ம வந்து விரதம் இருந்தோம்னா அது ரொம்பவே நல்லது. நீங்கள் யாராவது தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாலி கயிறு தாராளமாக அன்றைக்கி வந்து பார்த்துக்கலாம். நல்ல நேரம் கேலண்டரில் பாருங்கள், கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அதில் பார்த்து நீங்கள் மாற்றிக்கலாம். அன்றைக்கி வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு நடராஜ பெருமாளுக்கு வந்துட்டு நிறையா அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. உங்களால் என்ன அபிஷேகம் முடியுமோ அது கொடுங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒருக்கா வர்றது, அதுவும் இந்த மார்கழி மாதத்துல வர்றது அவ்வளோ விசேஷமான ஒன்று. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன முடியும் அட்லீஸ்ட் பாலாவது வாங்கிக்கலாம். ஏன்னா பால் வந்து எல்லாத்துக்குமே உகந்தது. நம்மளுக்கு நம்ம வந்து கோமாதா வந்து மகாலட்சுமியாக தான் நினச்சி வழிபடுறோம். ஸோ அதனால் நீங்கள் பால் வாங்கி கொடுங்க. என் கஷ்டம்லாம் தீரணும், அடுத்த வருஷம் நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்கள். அவ்வளோ நல்லது அன்னைக்கு. நானும் போகலான்னு நினச்சிட்ருக்கேன் திருவாதிரை அன்னைக்கு. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி பௌர்ணமியும் சேர்ந்து வருது. ஸோ வந்துட்டு நீங்கள் கிரிவலம் போனாலும் இன்னுமே நல்லது. இது எங்கள் வீட்டு முருகன் ராஜன் அழகன் எப்படி இருக்கார்? உங்களுக்கு இந்த முருகர் பிடிக்கும் அப்படின்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நீங்கள் போய் திருவாதிரை அன்னைக்கு நீங்கள் போய் விரதம் இருந்து சாமி கும்பிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அன்னைக்கு மெயினே வந்து பார்த்தீங்கன்னா களியும் அடையும் தாங்க ஸ்பெஷல். அது போக ஏழு காய்கறிகள் போட்டு கூட்டு மாதிரி வைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. நாங்கள் அன்னைக்கு வந்துட்டு வேறு மாதிரி வைப்போம். அதாவது பச்சடின்னு சொல்லுவோம். பருப்பு பச்சடி பரட்டல் வச்சு களி அடை செஞ்சு தான் நாங்கள் வந்து வழிபடுவோம். அது எங்களுக்கு விச திருவாதிரப்போ நான் விரதம் இருந்து அந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? முடிஞ்சுன்னா நீங்கள் யூடியூப்லேயே கூட பாருங்கள். களி வந்து செய்வாங்க, பச்சரிசியில் தான் கொஞ்சம் உளுந்து சேர்த்து அந்த களி செய்வாங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதை கொஞ்சம் நெய் ஊற்றி பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து பச்சரிசி மாவில் வெல்லம் பாகு கரைச்சி அதை வந்து வ பால் வடிகட்டி அதில் வந்து தோசை மாதிரி ஊற்றுவாங்க. அதுதான் அடை. இது ரெண்டு தான் மெயின். ஒவ்வொருத்தவங்க சாதா களி கிண்டுவாங்க, ஒவ்வொருத்தவங்க இனிப்பு களியும் கிண்டுவாங்க. நாங்கள் வந்து இனிப்பு களி தான் கிண்டுவோம் திருவாதிரைக்கு. ஸோ நாங்கள் வந்துட்டு என்னால் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த வீ அந்த வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா திருவாதிரை சாமி கும்பிட்டுட்டு நான் அந்த வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம தான் விரதம் இருக்கணும்னு கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ பழங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம், பால் பழம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு விரதம் இருந்துக்கோங்க. காலையில் வெள்ளனே எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அந்த வேலையெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். காலையிலையும் கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போகலாம், இல்லை சாயந்தரமும் கோயிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இது பார்த்திங்கன்னா துவாதசி அன்னைக்கு மறுநாள், அதாவது புதன்கிழமை, அப்போ வந்து நாங்கள் வந்து விரதம் விட்டது. வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருந்து மறுநாள் விரதம் விடணும்னு சொல்லுவாங்க. இருபத்தோரு காய்கறி போடணும்பாங்க. இப்போ யாருங்க அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு அந்தளவுக்கு வீட்டில் ஆளுகளும் கிடையாது. எங்களுக்கு வந்து மோர் குழம்பு வைக்கிறது தான் பழக்கம். ஆக்சுவலி மோர் குழம்பு நாங்கள் வந்து பரட்டல்னு சொல்லுவோம். அது வந்துட்டு வைக்கலை, கொஞ்சம் வீட்டில் முடியலைன்றதுனால மோர் குழம்பு வச்சு பீன்ஸ் கேரட்டு பச்சை பட்டாணி பொரியல் வச்சு உருளைக்கிழங்கு அந்த சிகப்பு கலர் சோயா பயிறு வச்சுக்கிட்டோம். இனிப்புக்கு வந்துட்டு அந்த ஒரு தோசை மாதிரி வச்சுருக்கோம் நாங்கள். ப்ளஸ் வந்து என்னுடைய ஃபேவரேட் மோர்.
நாங்கள் நல்லபடியாக துவாதசி விரதம் முடித்தோம். அதே மாதிரி திருவாதிரை விரதம் இருந்து அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இது வரைக்கும் என் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். And thanks for வாட்சிங் my channel. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye, take care.